அனைவருக்கும் காலை வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, அன்பின் உச்சக்கட்டம் சிலுவை அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை என்ற அந்த இறைவார்த்தைக்கு ஏற்றாற் போல நமக்காக தன் உயிரையும் கொடுத்து இதுதான் அன்பு அப்படிங்கிறத சொல்லி நம்மளை பாவங்கள்ல இருந்து விடுவிக்கிறதுக்காக தன்னுடைய கடைசி துளி ரத்தத்தையும் கொடுத்து கடைசியில தன்னுடைய ஜீவனையும் கொடுத்தவர் தான் இயேசு. இந்த உலகத்துல எந்த சாமியும் தன்னுடைய மக்களுக்காக அவமானப்படுத்த படுத்தப்பட்டதா நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். நம்மளுடைய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் தன்னைக்கிட்ட இருந்த ஒரே ஒரு ஆடையையும் ஒட்டி இருந்த அந்த ஒரு ஆடையையும் அடுத்தவன் எடுத்துக்கிட்டு அதை சீட்டு குலுக்கி போட்டு அதுல இருந்து அதுல ஒரு சந்தோஷத்தை அடைஞ்சு அவரை அவமானப்படுத்தி நிக்க வச்ச ஒரு நிர்கதியான ஒரு கதி நம்மளுடைய இயேசு கிறிஸ்துக்கு தான் உண்டு. அந்த நிலைக்கு தள்ளப்பட்டது யாரு அப்படின்னா நம்ம தான். அவர் எதுக்காக இது எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டாரு, எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டாரு, எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னா அன்புக்காக மட்டும்தான். அப்படியாவது நம்மளாம் மாற மாட்டோமா அப்படிங்கிற அந்த ஒரு ஏ அந்த ஒரு எண்ணம் மட்டும்தான் அவருக்கு. ஒரு முறை காந்தி என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு இடத்துக்கு ப பேசுறதுக்காக அவரை அழைக்கிறாங்க. அவர் ஒரு ஊருக்கு போறாரு. அப்படி போகும்போது ஆஹ் ஒரு ஒரு பிள்ளைய பாக்குறாரு. அந்த பொண்ணு என்ன பண்ணுது அப்படின்னா, அவர் ஒரு பையனை தூக்கிக்கிட்டே நிக்கிது. அவர் அந்த விழாவுல பங்கெடுக்கிறாரு. விழாவுல பங்கெடுத்து அந்த விழாவுல பேசுறாரு. பேசி முடிச்சுட்டு கீழே இறங்குறாரு. கீழே இறங்கி என்ன பண்றாரு, என்ன பண்ணுது அந்த பொண்ணு, அவ எப்ப சுமந்து சுமக்க ஆரம்பிச்சிச்சோ கடைசி வரைக்கும் அந்த பிள்ளை அந்த பொண்ணு வந்து அந்த பையனை கீழே இறக்கவே இல்லை. அப்ப காந்தி அந்த பொண்ணை பார்த்து கேக்குறாரு, பாப்பா ஏன் அந்த ப பையனை நீ சுமந்துகிட்டே இருக்க, கீழே இறக்கி வச்சுட்டு நான் பேசுறதை கேட்டிருக்கலாமே, இந்த விழாவுல நீ பங்கெடுத்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப அந்த பாப்பா சொன்னுச்சான், ஆஹ் சாமி இது என் தம்பி, இது என்னுடைய சொந்த தம்பி, இவன் எப்படி எனக்கு சுமையா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாரா கேட்டுச்சு அந்த பாப்பா. இல்ல உனக்கு ரொம்ப கனமா இருக்குமே, அவனை தூக்க முடியாம நீ தூக்கிக்கிட்டு இருக்கியே, அது சுமை, உன்னையால முடியலல்ல, நீ அப்ப இறக்கி வச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி காந்தி திரும்பி கேட்டாராம். அப்ப அந்த பொண்ணு சொன்னிச்சான், இது எனக்கு சுமை இல்ல, இவன் என் சொந்த தம்பி, என்னுடைய தம்பி, நான் அவனை பாத்துக்கணும், அவனை பாத்துக்கிற கடமை எனக்கு இருக்குல்ல, அவனை நான் அவ்வளவு அன்பு செய்யறேன், அவனையால நிக்க முடியாது சாமி அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அப்ப காந்தி சொன்னாராம், அன்பு எவ்வளோ பெரிய கனமானதையும் சுமையானதையும் சுகமா ஏத்துக்கிட்டு சுமக்கும், அதுதான் அன்பு அப்படின்னு சொன்னாராம். இதுதாங்க அன்பு அப்படிங்கிறத தான் இன்னைக்கு இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு சிலுவையில தொங்கி நம்மளுக்கு காமிக்கிறாரு. தன்னுடைய உயிரை அந்த மூன்று ஆணிகளுக்குள்ள அடக்கிக்கிட்டு நம்மளுக்கு காமிக்கிறார். அன்பின் உச்சக்கட்டத்துல உடைய நிறைவு எங்க போய் முடியுது அப்படின்னா அது சிலுவையில தான் போய் முடியுது அப்படிங்கிறத இன்றைய நாள் நமக்கு நிரூபிக்கிறது. அன்புங்கிறது கண்ட கண்ட இடங்கள்ல மலர்ற காட்டு மலர் அல்ல, பண்பான உள்ளங்களில் மலரும் பாச மலர் அப்படிங்கிற அந்த ஒரு குறுஞ்செய்திய நம்ம பல செய்தித்தாள்கள்ல கேட்டிருப்போம், படிச்சிருப்போம். தள்ளி விட்டு பாக்குற ஒரு சின்ன சின்ன குறுஞ்செய்திகள்ல நம்மளுடைய செல்போன்லையும் படிச்சிருப்போம். ஆஹ் அந்த செய்தி ஆனா உண்மைதான். அன்பு பண்பான உள்ளங்கள்ல மலர பாச மலர் தான். அந்த பாச மலர் எங்க பூத்திருக்குது அப்படின்னா வந்து இயேசு கிறிஸ்துனுடைய இருதயத்துல தந்தை கடவுள் பூக்க வச்சிருக்கிறாரு. அப்ப அந்த பூ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல நறுமணத்தை கொடுக்குது. எந்த நறுமணத்தை அப்படின்னா நம்மளுக்கு நிறைவான அன்பை கொடுக்கறதுக்காக தான் அவரு அந்த சிலுவையில பூத்திருக்கிறாரு. தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து அந்த பூவை பிரகாசமா ஆக்கியிருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லலாம். எத்தனையோ பேர் இந்த உலகத்துல ஆஹ் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு செய்தி இது. ஆஹ் அன்பு இல்லாம எத்தனையோ பேர் இந்த உலகத்துல வந்து கஷ்டப்படுறாங்க. எத்தனையோ பிள்ளைங்க முதியோர் இல்லங்கள்ல பிள்ளைங்க பெற்றோர்களை தள்ளி விட்டு அவங்கள கஷ்டப்படுத்துற சூழ்நிலையெல்லாம் அந்த உலகத்துல நடந்திருக்கு. எத்தனையோ சின்ன குழந்தைங்க தாயை இழந்து தந்தையை இழந்து அனாதையா பாசத்துக்காக அன்புக்காக தவறான வழியில போறவங்களாம் அந்த உலகத்துல எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்ப அன்புக்காக ஏங்குறவங்க எத்தனையோ பேர் இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் வாழ்ந்துகிட்டே தான் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம அன்பை கொடுக்கறதுக்காக தான் கடவுள் நான் உனக்கு இந்த அன்பை கொடுத்துருக்கேன், நீ அவங்களுக்கெல்லாம் நீ அன்பை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு சிலுவையில மறிச்சிருக்கிறாரு. அப்ப நம்ம வந்து எப்படிப்பட்ட அன்பை வந்து இயேசு கிறிஸ்தனுடைய சிலுவையில இருந்து பெற்ற அந்த அன்பை இருதயத்துல, நம்ம இருதயத்துல இருக்கிற அந்த அன்பு எப்படி மத்தவங்களுக்கு கொடுக்குறோம்? எத்தனையோ அனாதை இல்லங்களிலும் ஆசிரமங்கள்லையும் வாழ்ற அந்த சின்ன சின்ன குழந்தைகளுக்கு மத்தியில கடவுள் வாழ்றாரு அப்படிங்கிற நம்ம பேசல எத்தனையோ பேச்சுல நம்ம கேட்டாலும் அந்த அன்பை எந்த அளவுக்கு நம்ம நிறைவா கொடுக்க போறோம் அப்படிங்கிறது தான் இன்றைய நாளோடைய கேள்விக்குறி. அன்பின் உச்சக்கட்டம் சிலுவை அப்படிங்கிற அந்த சிலுவையே, சிலுவையில தொங்குற இயேசு கிறிஸ்து தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான சிறந்த அன்பு இல்லைங்கிறாரு. அந்த சிறந்த அன்பை நம்ம பெற்றுட்டோம். இன்னைக்கு நம்ம மற்றவங்களுக்கு கொடுப்போமா? இந்த புனித வெள்ளி நம்ம நம்மளை அழைக்கிற ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா அன்பை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். அந்த அன்பு, எதிர்நோக்கு, நம்பிக்கை, இது மூணு சிறந்தது. இதுல தலை சிறந்தது எதுன்னு சொல்றாரு பவுல் அப்படின்னா அன்புதான் அப்படிங்கிறாரு. அன்பை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. கொரிந்தியர்ல பதிமூணாவது அதிகாரத்துல அதிகமா சொல்லியிருக்காங்க. அந்த அன்பை நம்ம பெற்றுக்கிட்டது கேட்டுக்கிட்டது மட்டும் இல்லாம நம்ம செயல்லையும் செய்ய முற்படுவோமா? நம்முடைய செயல்ல செஞ்சு அதை அன்பை அடுத்தவங்களுக்கு அள்ளி கொடுக்க வருவங்களா வாழ இந்த புனித வெள்ளி நம்மளை அன்போடு அழைக்குது. வாழ முற்படுவோமா? சிந்தித்து செயல்படுவோம்.